இன்று செய்தித்தாள்களை திறந்தாலே கொலை, விபத்து போன்ற செய்திகளை பார்க்காமல் இருக்க முடியாது. இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது உலகில் கொலை குற்றங்களே நிகழாத ஒரு தேசம், சாலை விபத்துக்களால் உயிரிழப்புகள் நேராத தேசம் ஒன்று இருக்கிறதா என்ற கேள்வி எல்லோருக்கும் எழும். உண்மையில் அப்படி ஒரு தேசம் இருக்கிறது. அது ஐரோப்பிய வரைபடத்தில் ஒரு சிறு புள்ளியாக தென்படும் சான் மரினோ. உலக அளவில் கொலை குற்ற விகிதம் பூஜ்ஜியம் என்னும் சாதனை அளவை கொண்டிருக்கிறது சான் மரினோ. குற்றங்கள் இங்கு மிக மிக குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல உலகின் மிக பாதுகாப்பான சாலைகள் என சான் மரினோவின் சாலைகளை சொல்லலாம். ஏனென்றால் அங்கு சாலை விபத்துக்களால் நேரும் உயிரிழப்பு சதவீதமும் பூஜ்ஜியம் என்கின்றன புள்ளி விவரங்கள். உலகில் இராணுவம் இல்லாத இருபத்தி ஓரு நாடுகளில் சான் மரினோவும் ஒன்று. தனது பாதுகாப்பிற்கு இத்தாலியையே நம்பியிருக்கிறது இந்நாடு. உலகின் மிகச்சிறிய நாடுகளின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது சான் மரினோ. இதன் மொத்த பரப்பளவு அறுபத்தி ஓரு சதுர கிலோமீட்டர்கள் மட்டுமே. பரப்பளவில் வாட்டிகன், மொனாக்கோ, நவுரு, துவாலு ஆகிய நாடுகளுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறது சான் மரினோ. அத்தனை சிறிய நாடான இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மொத்தம் முப்பத்தி மூவாயிரத்து அறுநூற்று அறுபது பேர் மட்டுமே வசிக்கின்றனர். மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட நான்காவது நாடு என்னும் இடத்தை பிடித்திருக்கிறது சான் மரினோ. இத்தாலி நாட்டிற்குள்ளேயே அமைந்து முற்றிலும் இத்தாலியால் சூழப்பட்ட ஒரு நாடாக இருக்கிறது சான் மரினோ. இதனால் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இத்தாலியுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருக்கிறது. இத்தாலிய மொழியே இந்நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கிறது. சான் மரினோவில் விமான நிலையங்களோ ரயில் போக்குவரத்து வசதிகளோ எதுவும் இல்லை. படகு மூலமாகவும் அந்நாட்டிற்குள் நுழைய முடியாது. இத்தாலி வழியாக மட்டுமே சான் மரினோவுக்குள் நுழைய முடியும். இரண்டும் தனித்தனி நாடுகளாக இயங்கி வந்தாலும் இத்தாலியிலிருந்து சான் மரினோவுக்குள் நுழையவோ அல்லது வெளியேறவோ எல்லைப் பகுதியில் எந்தவிதமான சோதனைகளும் செய்யப்படுவதில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தில் சான் மரினோ உறுப்பினராக இல்லை என்ற போதும் அதன் அதிகாரப்பூர்வமான நாணயமாக யூரோவே பயன்படுத்தப்படுகிறது. சான் மரினோவின் மக்கள் சம்மரினீஸ் என்று அழைக்கப்படுகின்றனர்.
வரலாற்று காலத்திற்கு முன்னதாகவே சான் மரினோவில் மக்கள் வசித்து வந்ததற்கான தடயங்கள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் சான் மரினோ என்னும் நாடு பிறந்த ஆண்டு கிபி முன்னூற்றி ஒன்று என்று குறிப்பிடப்படுகிறது. அதற்கு காரணமாக ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்த ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. saint marinus என்பவர்தான் சான் மரினோ நாட்டை உருவாக்கியவர். அவரது பெயரைக் கொண்டே அந்நாடும் சான் மரினோ என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இன்றைய குரோஷியாவில் உள்ள ராப் என்னும் தீவில் கிபி இருநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் மேரினஸ். இத்தாலியில் உள்ள ரிமினி நகரம் லிபர்னிய கடற்கொள்ளையர்களால் சேதப்படுத்தப்பட்ட போது அதனை சீரமைக்கும் பணிக்காக குரோஷியாவிலிருந்து வந்தார் கல் தச்சரான மரினஸ். அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் மீது கடுமையான அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. ரிமினி நகரத்திற்கு மரீனஸ் சென்றபோது அங்கு கட்டடப் பணிகளை மேற்கொண்டிருந்த பலர் கிறிஸ்தவ மதத்தில் உயர் பொறுப்புகளில் இருந்தவர்கள். ரோமானியர்களின் மத ரீதியான உத்தரவுகளுக்கு அடிபணியாததால் அவர்களுக்கு தண்டனையாக இந்த பணிகள் வழங்கப்பட்டிருப்பதை அறிந்து வருந்தினார் மரீனஸ். தன்னால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்த மரீனஸ் அங்குள்ள பிஷப்பால் உள்ளூர் தேவாலயத்தில் பணியமர்த்தப்பட்டார். பின்னாளில் நகரிலிருந்து ஒதுக்குப்புறமாக இருந்த டைட்டனோ மலைக்குச் சென்ற அவர் அங்கு ஒரு தேவாலயத்தை அமைத்து வழிபட்டு வந்தார். அவரை பின்பற்றி ஏராளமானோர் அங்கு வந்து சேர்ந்தனர். அப்போது ரிமினியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு அந்த மலை சொந்தமானதாக இருந்தது. மரீனஸ் மீது கொண்ட மரியாதையின் காரணமாக டைட்டனோ மலையை அவருக்கு அன்பளிப்பாக வழங்கினார் அந்த பணக்கார பெண்மணி. அதன் பின்னர் அந்த பகுதிக்கு சான் மரினோ என்று பெயர் வந்ததும் அங்கு ஏராளமானோர் குடியேறியதும் வரலாறாக மாறியது. கிபி முன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதிதான் மரீனஸ் சான் மரினோ என்னும் தேசத்தை உருவாக்கிய நாள். அதனால் இந்நாளை கொண்டாடும் விதமாக ஆண்டுதோறும் தேசிய விடுமுறை நாளாக அறிவிக்கப்படுகிறது.
கிபி ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு அரசிய ரீதியான நிலப்பரப்பாக சான் மரினோ அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி சான் மரினோவின் கொடி அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. கொடியில் இருக்கும் நீல நிறம் வானத்தையும் வெண்ணிறம் டைட்டானோ மலையில் இருக்கும் பனியையும் குறிக்கிறது. சான் மரினோ மீது பல்வேறு காலகட்டங்களில் படையெடுப்புகள் நிகழ்ந்துள்ளன. ஆனால் எந்த படையெடுப்பிலும் வீழாமல் தன் இறையாண்மையை காத்துக் கொண்டிருக்கிறது இந்த சின்னஞ்சிறிய நாடு.